அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு திமுகவில் இணைந்த ராஜேந்திர பாலாஜி, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக ஆட்சியில் 2011 முதல் 2021 வரை 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்து தன்னை விருதுநகர் மாவட்ட அதிமுகவின் அடையாளமாக மாற்றிக்கொண்டவர் KT Rajendra Balaji. இந்த நிலையில்தான் 2019 மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியின் சிட்டிங் அதிமுக எம்பியாக இருந்த விருதுநகர் மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணனுக்கு மீண்டும் அதிமுக சீட் கொடுக்கவில்லை. அப்போது தொகுதியை தந்திரமாக தேமுதிகவுக்கு தள்ளிவிட்டதில் ராஜேந்திர பாலாஜியின் ஆலோசனையும் இருந்தது. இதனை அடுத்துதான் ராதாகிருஷ்ணனும் அவருடைய ஆதரவாளர்களும் ராஜேந்திர பாலாஜியுடன் அப்போது மல்லுக்கு நின்றனர். அடுத்த முறை சிவகாசி தொகுதியில் எப்படி ஜெயிக்கிறாய் என்று பார்ப்போம் என்ற அளவுக்கு பெரிதானது இந்த மனக்கசப்பு. சிவகாசி தொகுதியில் ராதாகிருஷ்ணனின் சமுதாய ஓட்டுகள் கணிசமாக இருப்பதால் இந்த மிரட்டலுக்கு சற்றே அஞ்சினார் ராஜேந்திர பாலாஜி. இதனால் முன்னெச்சரிக்கையோடு 2021 தேர்தலில் ராஜபாளையம் தொகுதிக்கு மாறினார் ராஜேந்திர பாலாஜி. ஆனாலும் அங்கு அவரால் கரை சேர முடியவில்லை என்றும் சொல்லப்பட்டு வந்தது. குறிப்பாக தோற்றாலும் ராஜபாளையம் தொகுதியில் பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்திய ராஜேந்திர பாலாஜி கட்சி நிர்வாகிகள் இல்ல நிகழ்ச்சிகளிலும் தவறாது கலந்து கொண்டார். இந்த நிலையில்தான் சமீப காலமாக அவருடைய பார்வை சிவகாசி தொகுதியை நோக்கி திரும்பி இருக்கிறது. சிவகாசியில் மக்களுக்கு நல உதவிகளை வழங்கி வரும் ராஜேந்திர பாலாஜி மீண்டும் சிவகாசியில் போட்டியிட முனைப்பு காட்டுவதாக சொல்லி வருகிறார்கள். இதனை உறுதிப்படுத்தும் விதமாக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அவர், பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டால் சிவகாசி தொகுதியில் போட்டியிடுவேன் என்று தனது உள்ளடக்கிய கையை வெளிப்படுத்தி உள்ளார் ராஜேந்திர பாலாஜி. மேலும் இது குறித்து நம்மிடம் பேசிய விருதுநகர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் சிலர், 2011இல் முதல் முறையாக சிவகாசி தொகுதியில் போட்டியிட்ட ராஜேந்திர பாலாஜி சுமார் 35,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்துதான் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் சிவகாசி ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் பதவிக்கு ஜெயலலிதா அறிவித்த வேட்பாளரை தோற்கடித்து அதிமுக போட்டி வேட்பாளரை ஜெயிக்க வைத்தார்கள். இதனால் அப்போதைய மாவட்ட செயலாளரான RP உதயகுமாரிடமிருந்து மாவட்ட செயலாளர் பதவியும் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டு ராஜேந்திர பாலாஜிக்கு வழங்கப்பட்டது. அதிலிருந்தே ராஜேந்திர பாலாஜிக்கு ஏறுமுகம்தான். இந்த நிலையில்தான் சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் 2016இல் 14,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றுப்போன காங்கிரஸ் 2019 மக்களவைத் தேர்தலில் சுமார் 20,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றது ராஜேந்திர பாலாஜிக்கு சிக்கலை உண்டாக்கியது. தொகுதி தங்களுக்கு கிடைக்காத ஆதங்கத்தில் ராதாகிருஷ்ணன் தரப்பினர் எதிர்ப்பு வேலை செய்தும் இதற்கு முக்கிய காரணம். இந்த நிலையில் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் ராதாகிருஷ்ணன் தரப்பினரின் மறைமுக ஆசியுடன் சிவகாசி ஊராட்சி ஒன்றியத்தை திமுக கைப்பற்றியது. அதேபோல் இதையெல்லாம் பார்த்துவிட்டு 2021இல் ஆஸ்தான ஜோதிடரின் அறிவுரைப்படி சிவகாசியை விட்டுவிட்டு ராஜபாளையம் தொகுதியில் போட்டியிட்டார் ராஜேந்திர பாலாஜி.
ஆனால் மஞ்சள் சட்டை மாவீரனுக்கு ஜோதிடம் கை கொடுக்கவில்லை. இருந்தாலும் மீண்டும் நான் ராஜபாளையத்தில் தான் போட்டியிடுவேன் என்று இத்தனை நாளும் சொல்லிக்கொண்டே இருந்தவர் இப்போது சிவகாசி பக்கம் திரும்பியிருக்கிறார். அதிலும் முக்கியமாக பட்டாசு விபத்தில் பலியானோர் குடும்பத்திற்கு நிதி உதவி, குழந்தைகளின் கல்வி செலவை ஏற்பது, இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குவது என சிவகாசியை சுற்றி சுற்றி வருகிறார் ராஜேந்திர பாலாஜி. சிவகாசியில் இவருக்கு சவாலாக இருந்த ராதாகிருஷ்ணன் கடந்த 2022 இறுதியில் உடல்நலக்குறைவால் காலமாகிவிட்டார். இதனால் அவருடைய ஆதரவாளர்கள் பழைய பகையெல்லாம் மறந்திருப்பார்கள் என்ற நினைப்பில் ராஜேந்திர பாலாஜி மீண்டும் சிவகாசிக்கு வருகிறார். ஆனாலும் ராதாகிருஷ்ணன் இறந்த சமயத்தில் அமைச்சர் தங்கம் தென்னரசு திமுக நிர்வாகிகள் சகிதம் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இப்போது இதையும் சிலர் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக திருப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக சாந்தமான அரசியலால் அனைத்து தரப்பினரையும் ஈர்க்கும் அமைச்சர் தங்கம் தென்னரசின் அரசியல் வியூகங்களுக்கு முன்னால் இந்த முறை ராஜேந்திர பாலாஜியின் பாச்சா பலிக்கிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில்தான் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளதால் தனக்கு எந்த தொகுதி கொடுக்க வேண்டுமோ அந்த தொகுதியை எடப்பாடி எனக்கு கொடுக்கவில்லை என்றால் ராஜேந்திர பாலாஜி அதிமுகவிலிருந்து விலகக்கூட தயாராக இருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இவர் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு விரைவில் திமுகவில் இணையக்கூட முயற்சி எடுத்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு திமுகவில் இணைந்த ராஜேந்திர பாலாஜி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.